Yeah, hello guys, welcome to our tenth video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்துல குறள் நம்பர் டென் பார்க்க போகிறோம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். ரிப்பீட்டிங், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இதோட மீனிங் என்னன்னா, நீங்கள் வந்து பிறவி பலன் அடையணும்னா நீங்கள் வந்து கடவுள் வணங்குறவங்களால தான் பிறவி பலன் அடைய முடியும். அதாவது எப்படி சொல்கிறது, மறுபிறவின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஜென்மங்கிறது கடவுள் வந்து நம்புறவங்க, கடவுள் வணங்குறவங்களுக்கு தான் நெக்ஸ்ட் ஜென்மங்கிறது கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இதை வச்சுட்டு ஓகே எனக்கு இந்த ஒரு ஜென்மத்தில் நான் பட்ட கஷ்டமே போதும், நெக்ஸ்ட் ஜென்மமே வே வேணான்ட்டு நீங்கள் வணங்காமல் இருக்கக்கூடாது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, எகெயின் நீங்கள் நம்மளோட வெர்ஷனில் என்னென்னா, நீங்கள் செல்ஃப் பிலீஃப் பண்ணுங்கள், நீங்கள் ட்ர ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையோட இப்போ நீங்கள் என்ன கோல் அச்சீவ் பண்ண போகிறீங்கிறது ப்ராசஸ் வந்து அந்த ப்ராசஸ் மட்டும் ட்ரஸ்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களால் கோல் அச்சீவ் பண்ண முடியும். ஜஸ்ட்டு கோலை மட்டும் வச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக ப்ராசஸ் எது நடக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸை நீங்கள் தான் ஒன் பை ஒன் அதை வந்து நடத்தணும். அது நடந்துகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது நான் இதில் எடுத்துக்கிறேன். Thank you. இதோட அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து முடிஞ்சு. எப்படி எப்படி இந்த வீடியோஸ் வந்திருக்குங்கிறது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you guys.